மாணவர்களின் தலைமை பண்புகளை வளர்ப்பதும் ஆசிரியர்களின் கடமை என்பதை உணர்ந்து புதுக்கோட்டையில் உள்ள ஒரு பள்ளி சிறப்பான முன்முயற்சியை மேற்கொண்டுள்ளது. அது குறித்த சிறப்பு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஜோதிகா நடிப்பில் வெளியான ராட்சசி திரைப்படத்தில் ஒரு காட்சி வரும். பள்ளி தலைமை ஆசிரியர் ஜோதிகா அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஒரு நாள் தலைமை ஆசிரியர் பொறுப்பு வழங்கியிருப்பார். பெரும் வரவேற்பை பெற்ற இந்த காட்சியை நிஜமாக்கி இருக்கிறது புதுக்கோட்டை அரசு ராணியார் மகளிர் மேல்நிலைப் பள்ளி. ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம். இங்கு ஆசிரியருக்கு பதில் பள்ளியில் நன்றாக படிக்கும் மாணவிக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை அரசு ராணியார் மகளிர் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருபவர் தமிழரசி. இவர் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்பவர். அந்த வகையில் 11ஆம் வகுப்பு மாணவியான மெய்வர்ஷிதா என்பவரை ஒரு நாள் தலைமை ஆசிரியராக நியமித்து கவனம் ஈர்த்துள்ளார். இவ்வாறு செய்வது மாணவர்களின் தலைமை பண்பை ஊக்குவிக்கும் என்கிறார் தமிழரசி.
எங்கள் பள்ளியில் ஒரு தலைமை ஆசிரியர் எத்தனை பொறுப்புகளும் கடமைகளும் இருக்குது. அது ஒரு நாள் காலையில் எழுந்தால் இரவு வரை, அந்த சாயந்தரம் மாலை 5 மணி வரை எத்தனை வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்றத அவங்க தெரிந்து கொள்ளவும், அவங்களுடைய தலைமை பண்பு இன்னும் மேன்மேலும் மெருகேறவும், அவங்க ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் சிறப்பாக நடத்துகிறாங்க. இன்னும் அவங்களோட தலைமை பண்பு சிறப்பு வாய்ந்ததாக அமையவும், எதிர்காலத்தில் அவர் இது போன்ற ஒரு பெரிய நிறுவனத்திற்கோ அல்லது பெரிய பள்ளிக்கோ அது மாதிரி எந்த ஒரு பதவி ஏற்றாலும் திறம்பட செயல்படுவதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக அமையும் என்பதற்காக இந்த நிகழ்வினை எமது பள்ளியில் ஏற்படுத்தியுள்ளோம்.
ஒரு நாள் தலைமை ஆசிரியராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மெய்வர்ஷிதாவை தலைமை ஆசிரியர் இருக்கையில் ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அமர வைத்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
Thank you ma'am. Thank you ma'am. Thank you ma'am. இந்த வாய்ப்பை கொடுத்த என்னோட தலைமை ஆசிரியருக்கும் என்னோட டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி.
இதையடுத்து மெய்வர்ஷிதா வருகை பதிவேடுகளை ஆய்வு செய்து தனது பணியை தொடங்கினார். பின்னர் வகுப்பறைகளுக்குச் சென்று மாணவர்களின் குறைகளை கேட்டறிந்தார்.
ஏதாவது குறை இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். நான் ஹெச்எம் மேம் கிட்ட சொல்லுவேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
அரசு பள்ளியின் இந்த செயல் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. அத்துடன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டுக்களும் குவிந்து வருகின்றன. News 7 தமிழுக்காக புதுக்கோட்டையிலிருந்து ராஜ்குமார்.